تفسير الحبيب العربي السلام عليكم ورحمة الله وبركاته ورحمة الله. الحمد لله الحمد لله الذي من القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم أولم يكفيهم أن أنزلنا عليك الكتاب يتلى عليهم إن في ذلك لرحمة وذكرى لقوم يؤمنون وقال النبي صلى الله عليه وسلم القرآن حبل الله المتين من قال به صدق ومن عمل به رصد ومن اعتصم به فقد هدى إلى صراط مستقيم قلني مكة مؤمنين الله من آيهم صلى الله عليه وسلم قلين باقيم பப்பு சுடைய மேலான கட்டளையை ஜையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தா கபூர் செய்தரன் வாங்க பப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நம்மையும் நம் சந்ததிகளையும் பகல் செய்திருள்வான் கண்ணியமிக்க மொமின்களே ரொம்ப சுபகான அவனால் அருளப்பட்ட வேதம் சத்தியமானது என்பதையும் அவன் இந்த உலகத்தில் தந்த மார்க்கமான இஸ்லாம் அது உண்மையானது என்பதையும் அவனால் அனுப்பப்பட்ட நமது உயிரினின் மேலான கண்மணி ரசூல்ல அவர்கள்தான் உண்மையான தூதர் என்பதற்கு உண்டான ஆதாரமாக அதற்குண்டான அத்தாட்சிகளாக அல்லாஹுத்தாலா அவனுடைய வேதத்தை தந்தார் வேதத்தை தந்தது அல்லாது அந்த வேதத்தின் வழியாக மலைப்பூட்டக்கூடிய ஆச்சரியமான பல சரித்திரங்களையும் அல்லாஹு தாலா அதன் வழியாக சொல்லி காமித்தான் அல்லாஹுவே கேட்கிறார் அவலம் அவலம் நாம் ஓதி காட்டப்படக்கூடிய இந்த வேதத்தை அவர்கள் மீது இறக்கி வைத்தோமே இது அவர்களுக்கு போதுமானது இல்லையா இந்த அல்லாஹ் கேட்கிறான் இது போதுமானது இல்லையா இந்த அல்லாஹு தாலா உண்மையானவன் என்பதற்கு இஸ்லாம் சத்திய மார்க்கம் என்பதற்கு அல்லாஹுடைய ஹபீபவனுடைய தூதர் என்பதற்கு அதற்குண்டான ஆதாரங்கள் அதை போல் இது போதுமானதா இல்லையா இந்த கருத்தில் அல்லாஹு தாலா கேட்கிறான் கண்ணியமானவர்களே குரான் என்பது சாதாரணமானது என்று கருதிவிடக் கூடாது காலங்களையும் கடந்து நிற்கக்கூடிய பெயர் அற்புதம் அது இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட தத்துவங்கள் வந்தாலும் சரி எந்த சட்டங்கள் வந்தாலும் சரி அல்லது எப்படிப்பட்ட இந்த உலகத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஏற்பட்டாலும் சரி அதுவெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது மாறக்கூடியதுதான் எத்தனை நாட்டினுடைய சட்டங்கள் இந்த சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது சட்டங்கள் திருத்தங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறது எத்தனை அறிவியல் விஷயங்கள் இது காலத்தால் மாறி போய் அது இல்லாமல் ஆகிவிட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து இல்லை இல்லை தியாமத்து நான் வரை குரானுடைய எல்லா ஆயாத்துகளும் அது சத்தியமானதும் மாற்றப்பட இயலாது குரான் சரி ஒரு சவால் விட்டது உலகத்தில் இதேபோல் ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியுமா என்றெல்லாம் கேட்டான் இதேபோல் ஒரு வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா யாரிடத்தில் கேட்டான் இலக்கிய துறையிலே மேம்பட்டவர்கள் அதிலே உன்னதமான நிலையை கண்டவர்கள் அதுதான் தங்களுடைய நிலைபாடா ஆக்கி கொண்டவர்கள் வந்தால் அவர்கள் எல்லாம் பண்டைய கால தங்களுடைய மூதாதிரை பற்றி எல்லாம் கவிதைகளை படித்துக் கொண்டிருப்பார் சாதாரணமாக இயல்பது அவர்களுக்கு அரபுலகத்திலே பெரிய கவிஞன் தான் இம்ரவுல் கைஸ் என்ற அவருடைய பெயர் சல்லதாசலம் கூட சொன்னார்கள் கவிஞர்களுக்கெல்லாம் பெரிய கவிஞன் நரகத்தின் வழிகாட்டின்னு சொன்னான் இந்த இம்முனவுல் கைஸ் இருக்கிறானே சாதாரணமானவன் அல்ல மிகப்பெரிய கவிதையினுடைய வலிமைக்கு சொந்தக்காரன் இன்றும் கூட அவனுடைய இலக்கிய தரத்திற்காக அவனுடைய நூல்கள் பல இடங்களில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அந்த இம்முனவுள் கைஸ் அவன் தன்னுடைய வார்த்தைகளால் பலரை வேதனைப்படுத்தி இருக்கிறான் பலரை வீழ்த்தியிருக்கிறான் ஒய்யாரத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறான் அவனால் வீழ்த்தப்பட்ட அந்த விரோதிகளிலே இரண்டு பேர் குறிவைத்து அவனை ஒரு தடவை ஒரு இடத்திலே ஆக்கி விட்டார் காட்டு பகுதியிலே அவனை கொலை செய்வதற்காக அந்த இரண்டு பேரும் முற்படுகிறார் கை இம்ரவுல் கை சொன்னான் எனக்கு ஒரே ஒரு ஆசை நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கிறது அதை கொண்டு போய் வீட்டுல மட்டும் கொடுத்துருங்கன்னு சொன்னான் சாக போகிறான் அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு ஆசை அதனால இதை எழுதி கொடுத்தா என்ன இருக்கிறது சரி எழுதி கொடுன்னு பார்த்தாங்க அதுல ஒண்ணு இவங்களுக்கு பெரிய செய்தி ஒண்ணும் தெரியல அதுல ஆனால் இதுல என்ன இருந்தது எவனத்தை இம்மறையில் கைசி இன்னுமா இம்ரோல் கைசனுடைய இரண்டு பெண் மக்களே உங்களின் தகப்பனார் இந்த ஒரு வார்த்தை தான் இருந்துச்சு அவங்க பார்த்தாங்க ஜரீன் வீட்டுல கொண்டு போய் கொடுத்தாங்க வீட்டுல அவனுடைய ரெண்டு பெண் மக்கள் உலக்கையை வைத்து எடுத்து கொண்டிருந்தார் இத கொண்டு போய் கொடுத்த உடனே மூத்தவள் அந்த வாசகத்தை பார்த்து அடித்து அடி ஏற்றினான் கத்திலும் பெயின் நல் காத்திலை நீ லதைக்குமா இம்ரவுல் கைசின் இரண்டு பெண் மக்களே உங்களின் தகப்பனார் என்று மாத்திரம் எழுதப்பட்டிருந்தது கொல்லப்பட்டு விட்டால் கொன்ற இரண்டு உங்கள் முன்னால் பேரு முடிக்கிறான் நீங்கள் கொன்று விடுங்கள் என்று முடிக்கிறார் இரண்டு பேர் அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க என்பது வரல அருமையானவர்களே எப்படிப்பட்ட இலக்கிய ஆற்றல் இருந்தால் முதல் அடியை வைத்து முற்று பெறாத ஈரடியை அதனுடைய முழு பொருளை உணர்ந்து அதை ஈரடியை ஏற்றுவதற்கும் அதே போல ஒரு பிற்பகுதி இப்படி அமைய வேண்டுமானால் அதனுடைய உற்பகுதி எப்படி இருக்க வேண்டும் என்றும் தெரிந்த ஆற்றல் உள்ள இலக்கியவாதிகள் அந்த மொழியிலே விற்பனர்கள் நிறைந்தவர்களிடத்தில் குரானை சொன்னான் இதுபோல் ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள் கௌசர் பசலில் இறப்பிக்க வந்த இந்த மூணு நடிகை காபாவில் எழுதி தொங்க போட்டிருந்தார்கள் அதை பார்த்த அந்த காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர்கள் வந்து சொன்னார்கள் மிகப்பெரிய பசர் பசர் இது வார்த்தை என்று ஒப்புக்கொண்டார் உண்மையானவர்களே குரானுடைய மகத்துவத்தை புரிய வேண்டிய அளவிற்கு நாம் புரியவில்லை அவ்வளவு உன்னதமானது காலங்களையும் கடந்து நிற்கக்கூடியது அல்லாஹுவினால் ஓதப்பட்டது உலகத்தில் உள்ள வேதங்கள் எல்லாம் அது கொடுக்கப்பட்டதுதான் அது ஓதப்பட்டது குரான் குரான் என்பது அது மாத்திரமல்ல அறிவு திறன் படைத்த எவராலும் மறுக்க இயலாத ஏராளமான சான்றுகளை எல்லாம் குரான் செலீவில் சொல்லி காண்பிக்கிறார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நபியுல்லாஹ் நூர் நபி அலை அவர்கள் அலை அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு ஆண்டு காலம் இந்த உலகத்தை அவர்கள் வாழ்ந்தார்கள் அவர்கள் மக்களிடத்தில் மார்க்கத்தை சொன்ன நேரத்தில் தொந்தரவு தொந்தரவு இப்படி அப்படி அல்ல கடுமையான தொந்தரவுங்களை சூறாவில் சொல்லுகிறான் ஆதானி பகலாக நான் பிரச்சாரம் செய்தேன் காதுல வந்து கை வச்சு அடைஞ்சுக்கிட்டாங்க சொல்வதை கேட்பதே இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷ காலம் வாழ்ந்தார்கள் ஒரு தொள்ளாயிரம் வருஷம் பிரச்சாரம் செய்திருந்தாங்கன்னா சாதாரணமானது அது எத்தனை ஆண்டு காலம் அது ஒரு நாள் இருநாளா ஒருவரும் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள் ஆனால் கடுமையாக அவர்களை கேலை செய்தார்கள் நோவினை கொடுத்தார்கள் எள்ளி நகையாடினார்கள் தொந்தரவு கொடுத்தார்கள் கடைசியில் நூகலை அல்லாட்ட சொன்னாங்க ரப்பே கொஞ்ச காலம் இல்லையே தொள்ளாயிரம் வருஷத்திற்கு மேல் இவங்களுக்கு இப்படிப்பட்ட தீன சொல்லிட்டேன் கேக்குற மாதிரி தெரியல இவ மாத்திர சந்ததி கூட பெற மாதிரி தெரியல எனக்கு பார்த்தா அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹு சொன்னான் ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொன்னான் அதற்கு நூலை ரப்பினுடைய உத்தரவுக்கு ஏற்ப கப்பல் கட்டினாங்க ஏற்கனவே கேரி பண்றாள் இந்த ஒரு நிலத்துல போய் கப்பல் கட்டினா நூலைய கப்பல் நூறு கப்பலை பாருங்கள் அது தரையில் ஓடக்கூடிய கப்பல் என்றதை அதை பிரச்சாரம் செய்தார்கள் கேலி செய்தார் ஆனால் இவங்க அதை பார்க்க அல்லாஹுடைய உத்தரவு என்பதற்காக ஒரு கப்பலை கட்டினார் இந்த வரலாறு அது கடைசியா அல்லாஹு எப்பொழுது தன்னுடைய கட்டளை நிறைவேறும் கப்பல் கட்டி முடிப்பார்கள் என்று ஒரு நிலை முடிந்த உடனே வானம் பீத்துக்கொண்டு பெய்ந்ததோ பூமி தன்னை வெளிப்படுத்தியதோ என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு வானத்தில் இருந்தும் வெள்ள வெள்ளம் அப்படியே பெருக்கெடுத்து ஓடார்கள் இப்படி அப்படி இல்லை வெள்ளம் அப்படி ஒரு வெள்ள பிரளயம் உலகமே அழிந்து போனது அதுதான் உண்மை உலகமே அழிந்து போனது இரண்டாம் ஆதம் நூகலை அவர்களும் அவர்களோடு கப்பலில் யார் ஏறினார்களோ அவங்க மாத்திரம்தான் இன்னைக்கு உலகத்தில் உள்ள சந்ததிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது நூகலை சலாம் அவர்களோடு கப்பலில் ஏறியவர்கள் ஏறிய உயிரினங்கள் அவைகள் மாத்திரம்தான் உலகத்தில் அதில் அல்லாஹுத்தால ஒரு செய்தியை சொல்கிறான் இஸ்லாமையும் அவரோடு கப்பலில் இருந்தவர்களையும் நாம் காப்பாற்றினோம் ஏறி அந்த கப்பலை உலகத்திற்கு அத்தாட்சியாக நாம் ஆக்கியிருக்கிறோம்னு சொன்னான் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் அதை பற்றி குரான் சொல்கிறது அதை பற்றி குரான் சரியும் சொல்லி காண்பிக்கிறது அருமையானவர்களே சரித்திர எல்லாம் எப்படியெல்லாம் இதை உண்மை என்று கண்டிருக்கிறார்கள் என்பது ஏராளமான தெளிவிற்குரியது இந்த ஒண்ணு மாத்திரம் சொன்னாலே நேரம் ஆயிருக்கும் செல்ல செல்லுமை அவர்களை பிடிக்காதவர்கள் மார்க்கத்தினுடைய பலவிதமான கருத்துக்களுக்கு விரோதமான கருத்தை சொன்ன சரித்திர ஆசிரியர்களும் கூட இந்த செய்தியை உண்மைப்படுத்தியிருக்கிறார் இந்த செய்தியை துருக்கியிலே உள்ள துருக்கியிலே உள்ள யாரிடத்திலும் எழுத படிக்க படிக்காத நாயகம் அவர்கள் எல்லாம் எல்லா ஞானத்தையும் கற்று கொடுத்திருந்தான் யாரிடத்திலும் சென்று அவர்கள் எழுதவோ படிக்கவோ படிக்காத ஆனாலும் இந்த செய்தியை சொன்னார்கள் ஜூதி மலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலை துருக்கியிலே உள்ள போத்தான் என்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கிறது போத்தான் என்ற மாவட்டம் ரோமாபுரியினுடைய மன்னன் ஹெர்குலிஸ் அவருக்கு சொல்லப்பட்டது இப்படிப்பட்ட பனிப்பாறைகளுக்கு இடையிலே ஒரு கப்பல் இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு ரோமாபுலியினுடைய மன்னன் ஹெர்குலிஸ் அதை போய் பார்த்து வந்து அவன் அதை பற்றி ஒரு நூலில் எழுதி அந்த நூல் இன்றைய காலகட்டத்திலே இருக்கிறது ரோமாபுரி மன்னன் பார்த்து வந்த செய்தி அதில் சமீபத்தில் கிடைத்த ஒரு தகவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அமெரிக்காவில் இருந்து மலை ஏறக்கூடிய அந்த மலைக்குழு மலை ஏறக்கூடியவர்கள் ஆறு பேர் கொண்ட அந்த மலைக்குழு மலையில் அவர்கள் ஏறுகிறார்கள் ஆச்சரியகரமான பல தகவல்களை காடுகளிலே மலைகளிலே ஆச்சரியமான தகவல்களை கண்டெடுக்கக்கூடிய அந்த மலை ஏறக்கூடிய குடியு குழு கிழக்கு துருக்கியிலே உள்ள பதினாறு பதினேழாயிரம் அடி உயரம் உள்ள அந்த மலையிலே பனிப்பாறைகளுக்கு இடையிலே அந்த கப்பல் இருப்பதை உறுதி செய்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அதை பனிப்பாறைகளுக்கு இடையிலே ஒரு கப்பல் இருப்பது என்பதை சரித்திர ஆசிரியர்கள் எழுதி காண்பிக்கிறார் குரான் அல்லாத வேறு எந்த ஒரு வேத நூலுவோ வேறு எதுவுமே இந்த செய்தியை சொல்லவில்லை இந்த செய்தியை சொன்னது குரான் மாத்திரம்தான் அருமையானவர்களே புத்திசாலிகளுக்கு படிப்பினை அல்லா வேதம் என்பதற்கான ஆதாரம் இஸ்லாமிய மார்க்கம் சத்தியமானது என்பதை நிரூபிக்கக்கூடிய வலிமையான மறைப்பூற்றக்கூடிய சான்றுகள் ஏராளமாக அல்லாஹ் குரான் ஷெரீஃப் சொன்னான் குரான் உடலை பாதுகாத்து வைத்தது போதாதான் குரான் ஷெரீப் மாத்திரம் தான் சொன்னது ஏற்கனவே கிறிஸ்தவர்களுடைய வேதமா அறியப்படக்கூடிய இந்த ஆகமத்திலே நாலு இருபத்தி எட்டுல அதிலே சொல்லப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால் பார்வோனும் அவனுடைய பட்டாளங்களும் அடிக்கப்பட்டது அவ்வளவுதான் செய்தி ஆனால் சடலத்தை பற்றியோ அதை பாதுகாத்து வைத்தது பற்றியோ எதிலையும் செல்லப்படவில்லை சல்ல செல்ல மாத்திரம்தான் சொன்னார் எவத்துக்கு அவங்க போனதும் இல்லை சல்லார் செல்லும் மாத்திரம்தான் சொன்னார்கள் குரான் மாத்திரம்தான் சொன்னது ஆனால் இன்றும் கூட அது பிரய சடலம் என்பதற்கும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது அல்லாஹ் குரான் ஷெரீப்பிலேனை பற்றி சொன்னான் அழித்தான் சொன்னான் சொன்னார் சாக மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம் அன்னைக்கு எல்லாம் இவன் பெரிய இவன் சாக மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான் எல்லாம் குரான்ல சொல்றான் அவனை எல்லாரும் கண் முன்னாலையும் அவனை காட்டி காட்டி அல்ல தண்ணியில முக்கிய எடுத்தான் அவன் சாகிறதே எல்லார் முன்னாலேயும் அல்ல காண்பித்தான் என்ன அவனு அவ்வளவு நம்பி இருந்தான் இவன் சா மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தான் இவன் மௌத்து வராது ரப்புக்கு முதல் ஆறான்னு சொன்னான் நாங்க ரப்புன்னு சொன்னான் அதனாலே அல்லாஹுத்தாலா அவனை எல்லார் கண் மன்னாலும் அவனை கிடைக்க செய்தோ என்று குரான் சொல்கிறார் அந்த சடலத்தை சரலத்தை அல்லாஹுத்தாலா பாதுகாத்து வைப்பதாக குரானில் வாக்களித்தான் இன்றும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கு இன்னும் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது குரானை தவிர வேறு எந்த நூல்களில் சொல்லப்படவில்லை ஏன் முன்னால் பிராவுனுடைய உடல் அழிக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்துவத்தினுடைய அவருடைய வேதமாக நம்பக்கூடிய அந்த ஆகமத்திலே கூட அழிக்கப்பட்டதை சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாது அவருடைய உடல் பாதுகாத்து வைக்கப்பட்டதை சொல்லப்பட குரான் அல்லா வேதம் என்பதற்குண்டான ஆதாரம் நாம் விளங்க வேண்டும் அல்லா சொன்னான் இன்ன விதான ஒதுக்கிறான் இது பெரிய அத்தாட்சி என்ற அல்லாசு அருமையானவர்களை காலங்களை கடந்த இன்றைய காலகட்டத்திலே கூட குரானுடைய அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது சமீபத்திலே ஒரு நடந்த ஒரு நிகழ்வு அல்லாமல் அவங்க பேரால விழுந்த சூறா இருக்கிறது விரும்பி ஓதக்கூடிய ஒரு சூரத்தது அதனா உமர்வின் ஹத்தா இருந்தாலும் சுபு துறையில் அதிகமா சூற யூசு ஓதுவாங்க அல்லாஹு அஹ் என்று சொன்ன காரணத்தினாலே அதிலே பல்வேறு படிப்பினைக்குரிய செய்திகள் அதிலே ஒரு செய்தி நாம் எல்லாம் அறிந்ததுதான் யூசு அலையாத்துலாம் காணாம போயிட்டாங்க நாற்பது ஆச்சு யாக்கு அலிசலாம் மகனார் அழுது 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 பார்வை கண் அவர்களுக்கு பார்வை இல்லாமல் ஆகிவிட்டது என்று குரான் சொல்கிறார் அதுக்கு பிறகு இங்க இருந்து தேடி போனாங்க சகோதரர்கள் எகிப்திலே அவர்கள் பொறுப்பிலே இருக்கிறார்கள் முதல்ல இவங்கதான் ஈசு அலி தெரியல அடையாளம் அவங்களுக்கு தெரியல அதுக்கு பின்னால் அவர்களுக்கு அடையாளம் தெரிந்ததற்கு பின்னாலே அவர்கள் பல்வேறு சம்பவங்கள் இடையிலே நடந்தது சம்பவம் அதுக்கு பின்னாலே அவங்க சொன்னாங்களாம் சகோதரர்கள் எல்லாம் போய் சொன்னாங்களாம் என்னுடைய தகப்பனார் உங்களை தேடி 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 அழுது கண்ணிலே விழுந்து விட்டது பார்வை இல்லாமல் ஆகிவிட்டதுன்னு சொன்னாங்க யூசு அலைஸ்லாம் சொன்னாங்கன்னா அப்படியா என்னுடைய இந்த சட்டையை எடுத்துக்கொண்டு போய் தகப்பனாருடைய மேல போடுங்க அவங்க முகத்துல போடுங்க பார்வை வந்துவிடும் என்று சொன்னார் இதை பத்தி ஒருவர் ஆய்வு செய்திருக்கிறார் இது என்ன சட்டையை கண்ணுல போட்டா மேல போட்டா பார்வை வந்துரும்னா அது விலங்க இது செய்தி இருக்குது எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் இதை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார் சமீபத்தில் அந்த ஆய்வினுடைய வெளிப்பாடு வந்திருக்கிறது என்ன சட்டை முகத்துல போட்டா பார்ப்பவர் சட்டைக்குள்ள என்ன இருக்குது சட்டைக்குள்ள அப்படி என்ன இருக்குது நீண்ட காலமாக நாற்பது வயதை தாண்டியவர்களுக்கு கண்ணில் ஏற்படக்கூடிய புரை அல்லது திரை இதற்கெல்லாம் அறுவை சிகிச்சை மாத்திரம்தான் அதற்குண்டான ஒரே தீர்வாக இருந்தது ஆனால் இன்றைய காலகட்டத்திலே சொட்டு மருந்து வந்துருச்சு இந்த சொட்டு மருந்தினுடைய நிலைப்பாடுகளிலே அந்த எகிப்தை சார்ந்த அந்த ஆய்வாளர் ஆராய்ச்சியாளர் சொல்கிறார் குரான் இந்த செய்தி எனக்கு உணர்த்தி கொண்டு இது என்ன இது சட்டை முகத்துல பாடு வந்துருச்சுன்னா இது என்ன என்ன இருக்கிறது ஆனால் குரான் வந்து எப்படி சொல்லும் என்றால் அது ஆய்வுக்குரிய விஷயம் எனவே நான் ஆய்வு செய்தேன் சட்டையில என்ன இருக்குது ஓட்ட சட்டையில என்ன இருக்குங்க ஓட்ட சட்டையில அந்த சட்டையினுடைய வாசனை என்ன இருக்கும் அதுல அவருடைய வியல்வையினுடைய வாசனையோ அல்லது நாற்றமோ அல்லது வியர்வையினுடைய நிலை இருக்கும் அவர் இந்த வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார் பற்றி ஆய்வு செய்கிறார் ஆய்வு செய்து பார்த்து முதலாவது பார்வை குன்றிய எலிகளுக்கு அதை பற்றி உண்டான ஒரு நிலையிலே அதை சொட்டு மருந்தா ஆக்கி ஏதாவது வேர் ஊதி கண்ணு சொன்ன உடனே சில பேர் ஏதாவது புத்தகத்துல படித்த உடனே அது கருஞ்சீரகத்தை சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லதுன்னா ஒத்தமா எடுத்து வாயில போட்டா எல்லா உடம்புக்கும் அதை ஏத்துக்கிறாரு உடம்புல போன வகையான உடம்பு இருக்குது சூடு உடம்பு இருக்குது குளிர்ச்சியான உடம்பு இருக்குது பித்த உடம்புன்னு இருக்குது அல்லவா அந்த உடல்நிலைக்கு ஏற்ப அந்த பொருள்களை முறையா சாப்பிட்டு அது பலன் அளிக்கும் அதனால இவர் அந்த வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார் ஆய்வு செய்து அதை பற்றிய நிலையை எடுத்து கடைசியில அமெரிக்காவில் பின்பு ஐரோப்பாவில் நீண்ட நிலைகளுக்கு உள்ளது அது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரானுக்கு மெடிசன் என்று நாம் தளங்களில் பார்த்தால் அதை பற்றி இருக்கிறார் புரானிக் மெடிசன் என்று கடைசியாக ஆஸ்திரேலியாவிலே குரானிக் மெடிசன் என்ற பெயரால் ஆய்வு செய்தார் அதுக்கு பிறகு சுவிட்சர்லாந்திலே உள்ள ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு அதை கொடுக்கிறார் அந்த சொட்டு மருந்து அதை சொட்டு மருந்தை கொடுத்து அதற்கு பிறகு கண்ணிலே புறையோடிய நிலையிலே உள்ள கண்ணுக்கு அந்த சொட்டு மருந்து போடப்படும் பொழுது அது பார்வையை தருகிறது என்ற ஒரு செய்தியை நான் வெளிப்படுத்தினேன் என்றால் அதற்குண்டான் அடித்தளம் குரான் என்று சொல்றேன் காலங்களையும் கடந்தும் கூட குரானுடைய பேர் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது நாம் தான் பாராமுகமாக இருக்கிறோம் அல்லாஹ் குரானிலே கேட்பதை போல அப்பலா இந்த தப்பது குரான் குரானை யோசிக்க வேண்டாமா குரு பாலுகா உள்ளங்களில் அவர்களுக்கு பூண்டு போடப்பட்டிருக்கிறதா என்று அல்லா கேட்கிறார் அவ்வளவு அற்புதமான செய்திகளை அல்லாஹுடைய வல்லமையையும் உள்ளமையையும் அந்த குரானுடைய உண்மைத்தன்மையும் வெளிநிறுத்துவதற்கு அவ்வளவு செய்திகளை அல்லாஹ் குரானிலே சொன்னார் குரானுடைய மகத்துவத்தை விளங்கும் நசீவை நம் எல்லோருக்கும் தந்தரல் உரிவானா அதனுடைய மேன்மை அல்லா நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆக்கி வைத்து அதிகம் குரானை ஓதுவதற்கும் அது சொல்லக்கூடிய உன்னதமான கருத்துக்களை விளங்கி வாழ்க்கையில் செயல்படுவதற்கும் அல்லா ரசீவை தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் அனில் யார்